வணக்கம் friends, welcome to colourful home remedy. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது weight loss வந்து நம்ம குறைக்கணும்னு நினைக்கிறோம், ஆனால் நம்மளால் முடியல. பிரேக்ஃபாஸ்ட் வந்து ஹெல்த்தியாகவும் இருக்கும், அதே டைமில் வெயிட் லாஸும் நம்ம லாஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்க இந்த பிரேக்ஃபாஸ்ட்டை ட்ரை பண்ணுங்கள். இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா பச்சை பருப்பு நல்லா ஊற வச்சு நம்ம எடுத்துருக்கோம். நைட்டு வந்து ஊற வச்சுருக்கோம் அந்த பச்சை பயிரை. பார்த்திங்கன்னா கொஞ்சம் கேரட்டு, அதுக்கப்புறம் வந்து நம்ம வெங்காயம் எடுத்துருக்கலாம். சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சம் எடுத்துக்கோங்க. அடுத்து வந்து இந்த மாதிரி வந்து ஊற வச்ச பச்சை பயிரை அப்படியே நீங்கள் மொத்தமாக எடுத்துக்கோங்க. கொஞ்சம் குவான்டிட்டி உங்களுக்கு இருந்தாவே போதும், இந்த அளவு இருந்தாவே போதும். காலைல பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நீங்கள் வந்து இதை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வந்து பச்சை பயிறு என்ன ஆகும்னா உங்களுக்கு நிறைய வந்து நம்ம கொலஸ்ட்ராலை வந்து கண்ட்ரோல் பண்ணுற ஆற்றல் அதிகமாக இருக்குது. கொலஸ்ட்ராலை கரைக்கிற ஆற்றல் வந்து பச்சை பயிருக்கு அதிகமாக இருக்குது. வெயிட் லாஸ் பண்ணுறவங்க பச்சை பயிர் தான் முதல்ல வந்து நம்ம எடுத்துக்கணுமே. அதுதான் நம்மளுக்கு வெயிட் லாஸ்க்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபேட்டை குறைக்கும். இங்கே பாருங்கள், கொஞ்சம் வெங்காயமும் கொஞ்சம் கேரட்டும் சேர்த்துக்கிட்டு நம்ம வந்து சேலடாக வந்து பண்ணி நம்ம சாப்பிட்லாம். இதில் வந்து உப்பு வந்து கொஞ்சம் மிளகும் நீங்கள் சேர்த்துக்கலாம் தேவைன்னா. இல்லை வேண்டாம் அப்படின்றவங்க அவாய்ட் பண்ணிடலாம். வந்து மூங்கால் வந்து சாலட் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. குழந்தைங்களுக்கு 100% வந்து வாரத்தில் ஒரு நாள் கம்பல்சரி இதை நீங்கள் கொடுத்துட்டே வரும்போது அவங்களுக்கு ஆரோக்கியம் மேம்படும். அதே மாதிரி சீக்கிரமாகவே வந்து அவங்களுக்கு வந்து இந்த ஊழ சதெல்லாம் போடுதில்ல, அதெல்லாம் இல்லாமல் இருக்கும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் அண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.